மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே நாம் வெற்றி பெற வேண்டும், உயர்ந்திருக்க நிற்க வேண்டும் என்று எல்லாரும் விரும்புகிறோம். அப்படி வாழ்விலே நாம் உயர்ந்து நிற்க வேண்டும் என்றால் இதோ நமக்கு தேவையான ஒரு முக்கியமான மனப்பான்மையை கில்பர்ட் டாட்ஸ் என்ற அறிஞர் இன்று நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இங்கே அவர் ஜெபம் என்பதை பற்றி பேசுகின்றார். The best prayer is, Lord, in this sport, I pray that you will let me run well. Help each man running against me to do the best. Go along with each of us. Amen. பாருங்கள், எவ்வளவு அழகான ஒரு மனநிலை. இங்கே ஒரு ஓட்டப்பந்தயம். அந்த ஓட்டப்பந்தயத்திலே வெற்றி பெறுவதற்காக எல்லாரும் அந்த தொடக்க நிலையில் நிற்கிறார்கள். வழக்கமாக நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும்? கடவுளே, இவங்கெல்லாம் அப்படியே பின்னால தங்கிடணும், நான் மட்டும் முன்னால போய் வெற்றி பெறணும். இதுதான் நம்முடைய வழக்கமான மனநிலை. ஆனால் ஒரு வெற்றியாளனுக்கு இருக்க வேண்டிய மனநிலை என்ன என்று இந்த அறிஞர் நமக்கு குறிப்பிடுகிறார். இதோ ஒரு சிறந்த ஜெபத்திற்கான எடுத்துக்காட்டு. இறைவா, இந்த ஓட்டப்பந்தயத்தில் நான் நன்றாக ஓட உதவியருளும். இதுவரைக்கும் அப் நாம் எல்லாரும் அப்படிதான் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என் வேலையை நான் நன்றாக செய்ய வேண்டும், நான் நன்றாக படிக்க வேண்டும், இதிலே எதுவும் குறையில்லை. ஆனால் அடுத்த வரியை பாருங்கள். இந்த ஓட்டப்பந்தயத்திலே, இந்த போட்டியிலே எனக்கு எதிராக ஓடும் ஒவ்வொருவரும் சிறப்பாக ஓட அவர்களுக்கு உதவியருளும். என்னோடு இன்னும் பலர் இருக்கிறார்கள் இந்த பந்தயத்திலே. நான் நன்றாக ஓட வேண்டும், அவர்கள் ஓட வேண்டாம் என்று நினைப்பல்ல, அவர்களும் சிறப்பாக ஓட உதவி செய்தருளும். எங்கள் எல்லாருடனும் இருந்தருளும். Go along with us, each of us. Amen. நண்பர்களே, வெற்றி பெறுவதற்கு இது இரண்டு முக்கியமான காரியங்கள். ஒன்று, நான் மட்டும் வெற்றி பெற வேண்டும் என்றல்ல, நாங்கள் எல்லாரும் வெற்றி பெற வேண்டும் என்ற மனப்பான்மை. இரண்டாவது, ஆண்டவரே எனக்கு மட்டும் உதவி செய் என்றல்ல, என்னோடு இருக்கின்ற அடுத்தவர்களும் நன்றாக செய்ய வாழ உதவியருளும். இந்த மனப்பான்மையோடு நாம் ஜெபிக்கும் போது ஒரு உண்மை இங்கே நமக்கு தெளிவாகிறது. கடவுள் நம்மோடு இருக்கிறார்.
இந்த இந்த விதத்திலே நாம் ஜெபிக்கும் போது எங்கள் எல்லாருடனும் இருந்தருளும் என்று நாம் சொல்வதை விட அவரே இதோ நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்வார். எப்போது நான் நன்றாக செய்ய வேண்டும், மற்றவர்களும் நன்றாக செய்ய வேண்டும். இது ஒரு புதிய சிந்தனை. முயற்சி செய்து பார்ப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.